அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, talachery Boer கலப்பின கிடா மற்றும் பெட்டை குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் அஞ்சு குட்டி இருக்குது. அதில் ரெண்டு கெடா குட்டி, மூணு பிறவை குட்டிங்க இருக்குது. ஒரு கெடா குட்டி ஒரு பதினேழு கிலோ உயிரிடை வரும். ஒரு கெடா குட்டி ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோ வரும். பிறவை குட்டி மொத்தம் மூணு இருக்குது. அதில் ரெண்டு பதினஞ்சு டு பதினாறு கிலோ வரும். ஒரு குட்டி பன்னெண்டு டு பதிமூணு கிலோ வரும். இது எல்லாமே நம்ம பண்ணையில் பிறந்து வளர்ந்த குட்டிங்க. இது வயது பார்த்திங்கன்னா மூணு டு நாலு மாதம் ஆகுது. முறையான தடுப்பூசி, டிவார்மிங் எல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருக்கு. சாப்பிட்றது எந்த பிரச்சனையும் இல்லை. பசுந்தீவனம், உலர் தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். பாருங்கள், குட்டி நல்லா ஆக்டிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இது விலை பார்த்திங்கன்னா உயிரெடை ஒரு கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா வரும். மொத்தமாக அஞ்சு குட்டியும் எடுக்கிற நண்பர்களுக்கு கொஞ்சம் விலை அனுசரித்து தரலாம். இது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா Salem மாவட்டம் valappady. தேவைப்படும் நண்பர்கள் கீழே உள்ள நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.